இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, உறவினர்களே, பெரியோர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கின்றார். இன்று நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். எங்களை தொடர்ந்து வழி நடத்தும், எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். விண்ணப்பங்களோடு வேண்டுதல்களோடு நாங்கள் இறைவார்த்தை கேட்கும் போது இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் சக்தி எங்களை நிரப்பட்டும். முன்னாகவும் பின்னாகவும் வலமாகவும் இடமாகவும் இருந்து உம்முடைய இறைவார்த்தை எங்களை பாதுகாக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை விடுதலை பயணம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது இறைவார்த்தை. ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் முகமுகமாய் மோசையிடம் பேசுவார். கடவுளுக்கும் மனிதருக்கும் உள்ள உறவை பற்றி இங்கு பேசப்படுகிறது. நல்ல நண்பர்களை கண்டடைந்தவர்கள் வாழ்க்கையில் நல்ல செல்வத்தை கண்டடைந்ததற்கு சமம். ஒருவர் மற்றவரை உண்மையாக அன்பு செய்கிறார் என்பதன் அடையாளம் அவரிடம் வாய்விட்டு அதிகமாக பேசுவது. மனதுக்கு பிடித்த நண்பர்களோடு நாம் அதிகமாக பேசுவது வழக்கம். இங்கு மோசே கடவுளிடம் பேசுகிறார். கடவுளும் ஒரு நண்பனோடு பேசுவது போல முகமுகமாய் மோசேயிடம் பேசினார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றார். இதை யோசுவா அதிகமாக பார்ப்பது வழக்கம். மீண்டும் அது இறைவார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, இளைஞனும் நூனின் மகனுமான யோசுவா என்ற அவருடைய உதவியாளர் கூடாரத்தை விட்டகலாமல் இருப்பார். கடவுளின் பிரசன்னம் வந்து இறங்கக்கூடிய கூடாரத்தை விட்டு யோசுவா விலகவில்லை. காரணம், கடவுளின் பிரசன்னத்தில் அவரும் உடனோடு இருந்தார், உடனிருந்தார். இன்று இறைவார்த்தை கேட்கின்ற நீங்களும் கடவுளின் பிரசன்னத்தில் வளர வேண்டும். கடவுளின் வார்த்தையை விட்டு விலகாமல் அந்த வார்த்தையை மையமாக வைத்து வாழ்க்கையை நடத்த வேண்டும். கடவுளின் பிரசன்னத்தில் கடவுளை சுற்றி வாழ்க்கை நடத்திய யோசுவாவுக்கு கடவுள் கொடுத்த பரிசு என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அன்புமிக்க சகோதரமே, யோசுவா ஒன்று ஐந்து சொல்லுகின்றது, கடவுள் அவருக்கு கொடுத்த முக்கியமான பரிசு, உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசையுடன் நான் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன், உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று அவருக்கு உறுதிமொழி கொடுத்த கடவுள் அவரோடு இருக்கின்றார். கடவுளை உண்மையாக அன்பு செய்தார் யோசுவா. கடவுளின் வார்த்தையை நேர்மையான உள்ளத்தோடு ஏற்றுக்கொண்டார் யோசுவா. கடவுளுடைய பிரசன்னத்தை விட்டு நீங்காமல் கூடாரத்தில் இருந்தார் யோசுவா. கடவுள்தான் உண்மை என்று உளமாற நம்பியவர் யோசுவா. கடவுளின் பதில் என்ன? வாழ்நாள் முழுவதும் கடவுள் யோசுவாவோடு இருந்தார், அவரோடு பயணித்தார், அவரோடு நடந்தார். மோசையுடன் பேசியது போல முகமுகமாய் பேசினார். கை நெகிழவில்லை, கைவிடவும் இல்லை. அன்புமிக்கவர்களே, இந்த வாழ்க்கையிலே, இந்த மண்ணக வாழ்க்கையிலே நம்மோடு கடவுள் நடக்கின்ற ஒரு அனுபவம், அது என்ன அனுபவம்? நாம் கொடுத்து வைத்த பேறு என்று தான் சொல்ல முடியும். இந்த மண்ணக வாழ்க்கையிலே நம்மோடு கடவுள் நடக்கிறார் என்றால் இந்த உலகத்திலே, இந்த வாழ்க்கையிலே அதைவிட பெரிய ஒரு பாக்கியம் இல்லை. அன்புமிக்கவர்களே, இன்று நாம் கடவுளிடம் கேட்போமா? முகமுகமாய் மோசையிடம் பேசிய கடவுள், முகமுகமாய் யோசுவாவிடம் பேசிய கடவுள் இன்று நம்மோடும் பேச வேண்டும். நம்மை அவர் அன்பு செய்ய வேண்டும். எனவே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நமக்கு கிடைப்பதற்கு நாம் மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மை முழுமையாக ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.